இதுவரையிலே ஒன்பது விதமான செஷன் முடிந்து இப்பொழுது சிறப்பு சொற்பொழிவாக திரு மறைந்த திரு சம்பந்த சிவாச்சாரியார் அவர்களை ஞாபகப்படுத்தும் வண்ணம் இந்த அரங்கமானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நான் திரு மரியாதை நிமித்தமாக பேர் சொல்லிக்கிறேன், கணேசன் சார் மூலியமாக இங்கே குருநாதர் சொல்லியும் என்னுடைய அத்திமேர் சிவஸ்ரீ அருணசுந்தரம் அண்ணா சொல்லியும் இங்கே சேர்ந்த போது சார் எனக்கு சே இங்கே ஜாயின் ஆனேன். அப்போது அந்த சந்தர்ப்பத்தில் தாத்தாவுக்கு என்ன ஒரு எண்பது கடந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய இந்த போனீங்கன்னா பார்ப்போம், இந்த படி ஏறி மேலே இருக்கக்கூடிய இடத்துக்கு அவர் வரணும். கீழேந்து மேலே ஏறி முதல் சோபானத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய இண்டாலேஜுடைய ஆய்வு இடமானது இருக்கும். இப்பவும் அங்கே தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குது. அந்த இடத்துக்கு அந்த வயதில் அவர் ஜம்முன்னு ஏறி வருவார். அப்போது ரெஸ்ட் ரூம்ன்றது நான் வந்த ஒரு அந்த மேலேயே ரெஸ்ட் ரூம்ன்றது அவருக்காக அப்புறமா பிற்காலத்தில் கட்டினாங்க. ஆனால் திருப்பி நமக்கு ஏதாவது ஒரு உபாதைன்னா கீழே தான் வரணும். அது போல் அந்த அந்த கால பழைய அமைப்பில் அப்படி இருந்தது. கிட்டத்தட்ட அவர் ஒரு முப்பத்தைந்து காலத்துக்கு காலங்களுக்கு மேலாக இதே ஒரு ஸ்திதியில் அப்படியே வந்து அந்த ஓலைச்சுவடி ஆராய்ச்சி என சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பல அறிஞர் பெருமக்களோடு இந்த செஷனில் யார் யாரெல்லாம் பெரிய பேர் போட்டிருப்பேன், அதில் பாதிக்கு மேற்பட்ட அவர் பயணித்து பல ஆகமங்கள் வெளிவருவதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அதிலே இப்பொழுது நான் பணியாற்றக்கூடிய சைவ சென்டர் ஃபார் சைவா ஸ்டடீஸ் அதனுடைய Director திரு டி கணேசன் சார் அவர்கள் அவரோடு அவருடைய அனுபவங்கள் அதிகமாக இருந்திருக்கிறது. அதை தவிர்த்து இங்கே பணியாற்றக்கூடிய திரு தேவி பிரசாத் சார் அவர்கள், அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய பல வித்வான்கள் ஆகமம் அப்படின்னு வந்தாலே அவரை அவருக்கு வச்சுண்டு சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும்படி கேட்டுண்டு அதுக்கப்புறம் அந்த அது குறித்து அடுத்த ஆராய்ச்சி செய்வார்கள். இது நம்மளுடைய இந்திய இந்தியாவை பொறுத்த மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலும் வெளிநாட்டிலிருந்தும் வரக்கூடிய பல அறிஞர் பெருமக்கள் இவரை பற்றி அறிந்து அவரிடம் சந்தேகம் கேட்பது, அதே போல அந்த ஆகமத்தை உள்ள விஷயங்கள் எல்லாம் சரி செய்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக அவர் காலம் இருக்கும் வரை அதை செய்து கொண்டே இருந்தார். கடைசியாக ஒரு நான்கு மாத காலம் மட்டுமே அவர் இந்த அலுவலகத்துக்கு வரவில்லை. அதுவரையிலுமே அவர் வந்து வந்து அவருக்கு என்ன எப்படியோ வந்தால் ரொம்ப சாது. எங்களுக்கெல்லாம் அப்படி எப்படின்னே சொல்ல முடியாது, அப்படி ஒரு பரம சாது. எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், தெரியாதுன்னு சொல்ல மாட்டார். தெரிஞ்ச விஷயத்த உடனே கையில் கொடுத்துருவார். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நான் வந்து பார்த்து தரேன் அப்படின்வார். அப்படி கிரேன்ட்டு நம்ம எது கேட்குறோமோ அந்த விஷயத்தை உடனே நமக்கு எடுத்து ஒரு உடனே ஒரு ஒரு காலம் அல்லது ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்குள்ளேயாவது அதை கொடுத்துருவார். நான் முதல் முதல் பார்க்க வந்தது திரு நம்மளுடைய சம்ஸ்கிருத கல்லூரியுடைய தப்புடைய பிரின்சிபால் முதல்வர் திரு அருணசுந்தரம் அண்ணா சொல்லி, அப்பொழுது சிவராத்திரி குறித்த ஒரு சர்ச்சையானது போய்கொண்டிருந்த போது பார்க்க வந்தேன். அப்பொழுது அந்த நேரத்தில் என்னென்னலாம் விஷயங்கள்லாம் கிடைத்ததோ அதையெல்லாம் திரட்டி இவ்வளோதான் இங்கேத்துக்கு இப்போதைக்கு என்னால் பண்ண முடியும். ஏன்னா ஒன் ஒன் ஹவரோ ரெண்டு ஹவரோ அதுக்குள்ளேயும் எப் அந்த என்ன கிடைச்சதோ அந்த விஷயங்கள்லாம் திரட்டி கையில் கொடுத்தார். இப்படி அவருடைய அனுபவங்கள் எல்லாம் பலவாறு சொல்லிக்கொண்டே செல்லலாம். அந்த நேரத்திலே நம்மளுடைய அனந்த ஆனந்தவர்தனன் சார் கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு தெரியும் அவருடைய மகான்ட்டு. இன்னொருத்தர் சார் கிட்ட வேலை பண்ணியிருந்தார்கள், மணி மணி பாலசுப்ரமணியம் அப்படின்னு பெயர். இவர்கள் ரெண்டும் இவர் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு தெரியும். அப்புறம் குடும்பங்கள் நிறைய கடலூரில் வசிக்கிறார்கள் அப்படின்னு போக போகத்தான் தெரிந்தது. இவருடைய சிறப்பை எல்லாம் பாராட்டி செவாலியே விருதானது இந்த பிரான்ஸுடைய ஒரு நிறு பிரான்ஸ் அமைப்பானது செவாலியே விருதும் அவருக்கு கொடுக்க கொடுத்திருந்தார்கள். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் அவர் மறைந்த போது இங்கே இருக்கக்கூடிய ஐஎஃப்ஐயில் இருக்கிறவங்க நிறைய பேர் இவரை குறித்து ஏதாவது செய்யணும் செய்யணும் செய்யணும்ன்ட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தார்கள். இருந்தாலும் அன்றைய காலச்சூழல் சில விஷயங்களால் ஒரு சின்ன அளவிலே பண்ணோம். ஆனால் பெரிய அளவிலே பண்ண வேண்டும் என்ற ஒரு அவா இருந்தபோது இந்த நிறுவனத்துடைய சைவசாஸ்திர பிரச்சார சபானுடைய நிறுவனர் திரு சிவானந்த சிவம் அவர்களும் தாத்தாவுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னார்கள். அதே போல நம்மளுடைய தேவி பிரசாத் சார் அவர்களும் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டார்கள். அதனுடைய ஒரு நிகழ்ச்சியாக சரி இதிலேயே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய சார் அவர்களும் ஐடியா கொடுத்தார்கள். அந்த ஒரு ஒரு தொடக்கமாக இது உதித்து இன்று இந்த சிறப்பு சொற்பொழிவாக இங்கே ஏற்பாடாகியுள்ளது. இது யார் அழைக்கலாம் என பொழுது நமக்கு சார் அவர்கள், அபிராம சுந்தரம் சார் அவர்கள், நான் முடிந்த போது வருகிறேன்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் சாருக்கேக இந்த அமைப்பு ஏற்படுத்தால் போல அவரை வரவேற்றோம். அடுத்து நம்மளுடைய கல்யாண அண்ணா அவர்கள், அவரும் நான் இந்த சமயத்தில் இந்தியாவில் தான் இருக்கேன், முடிஞ்சால் வரேன்னார், எப்படியாவது கூப்பிடணும் அப்படின்ட்டு அவருக்கும் இந்த சிறப்பு சொற்பொழிவிலே அவரை பயணிக்கும்படி செய்தோம். அதே போல் London இலிருந்து திரு மோகன் பத்மநாபம் அவர்கள், சாரி மன்னிக்கவும், இலங்கையிலிருந்து London இலங்கையிலிருந்து மோகன் அண்ணா அவர்கள் வருவதாக இருந்தார். ஃப்ளைட் வரைக்கும் வந்துட்டு கூட இங்கே சென்னையினுடைய ஸ்திதி சரியில்லாத காரணத்தினால ஃப்ளைட் கேன்சல் ஆகிடுத்து, அதனால் வர முடியல. சரி ஆன்லைனில் அவரை வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது கேட்குதே தவிர விட்டு விட்டு அந்த தொடர்பானது இருப்பதனால் அதுவும் செய்ய முடியாமல் காரணத்தினால் இப்பொழுது இந்த அமர்வை திரு சார் அவர்களிடம் ஒப்படைத்து மேற்கொண்டு அமர்வினை தொடங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு முன்னிலையாக வகிக்கக்கூடிய திரு ஆனந்தவர்தன் சார் அவர்களையும் வரவேற்று என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனாம் குரவோऽपि யஸ்ய கருணா லேசாகதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவாத்பரம் சிவமார்க்க பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம். சதாசிவமனந்தஞ்ச ஸ்ரீகண்டம் புனரம்பிகாம் குஹம் விஷ்ணுஞ்ச தாதாரம் குரும் சப்தசமாஸ்ரயே. சத்குருச்சரணாரவிந்தாभ्याம் நமஹ. நம சபாய் சபாபதிஷ்ட. ஞானமே வடிவாகி எல்லாம் வல்ல சிவபரம்பொருளுடைய அனுகிரகத்தினாலே இரண்டு நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்ற sivaagama சதசானது இன்றைய தினம் பூஜ்ய ஸ்ரீ சம்பந்த சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய நினைவாக இந்த அமர்வானது நிகழ்கின்றது. முதன்முறையாக இந்த ஐஎஃப்பி சமூக கூடத்திலும் வந்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைத்து பெரியோர்களுக்கும் முதற்கண் எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆலயங்களிலே ஆன்மாக்களை செம்மைப்படுத்தும் அற்புத மந்திரங்கள் என்கின்ற ஒரு சிறிய தலைப்பிலே நாம் பேச உள்ளோம். இரண்டு தினங்களாக ஆகமங்கள் சம்பந்தமாகவே எல்லோருடைய பேச்சுக்களும் அமைந்தன. ஆலயங்கள் என்றாலே கர்ஷணாதி பிரதிஷ்டாந்தம், பிரதிஷ்டாதி உற்சவாந்தம், உற்சவாதி பிராயச்சித்தாந்தம், இப்படி மூன்று விதமாக எடுத்துக்கொண்டாலும் எல்லா விதமான கிரியைகளுக்கும் பிரதானம் மந்திரங்களே. மந்திரம் வினா கிரியா நாஸ்தி. இப்போ மந்திரம் மந்திரம்னு சொல்கிறோம். என்ன மந்திரம்? எதுக்காக கோயிலில் மந்திரம் சொல்லணும்? கோயிலில் மந்திரம் மட்டும்தான் சொல்லணுமா? அந்த மந்திரத்தோட அவசியம் என்ன? ஆகமங்கள் எங்கேயாவது அதை பற்றி சொல்லியிருக்கா அப்படின்னு பார்ப்போம். அப்படின்னாக்க சுவாமி சொல்கிறார், சுவாமியை பூஜை பண்ணும்போது மந்திரார்ப்பித மனோபூத்வா சகலீகிருத விக்கிரகா ஹோமையே தேகஜித்தஸ்து மந்திரி தன்மயதாம் கதா. அந்த மந்திரங்கள் சொல்கிறபடியாக அந்த யார் பூஜை பண்ணுறாலோ அவன் மந்திரியாக ஆகிடுறாள். அப்போ மந்திரம்னா என்ன, ஏன் சொல்லணும்? அப்போ சொல்கிற அந்த மந்திரம் சொல்கிறதுல என்னென்ன விதங்கள் இருக்குது? உபாம்சு, வாச்சகி, மானசி. உபாம்சு உச்சாரியதே சே அபியர்ச்சே வாச்சகிம் ஹோமகர்மணி மனசாந்தர் ஜப்பியேது சர்வ மந்திரம் உதாகிருதம். அந்த மந்திரங்கள் சொல்லும்போது, அர்ச்சனை பண்ணும்போது உபாம்சுவாகும், ஹோமம் பண்ணும்போது நல்ல வாச்சக மந்திரங்களை எல்லாருக்கும் கேட்க முடியாமல் சொல்லி, ஜெபம் பண்ணும்போது மானசிகமாகவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வரார். அப்போ சுவாமியே மந்திர பத வர்ண புவன தத்துவ கலா ஷடத்வமூர்த்தியார் இல்லையா? அப்போ மந்திரங்கள்னால் என்ன மந்திரங்கள்? பீஜ மந்திரங்களா, வேத மந்திரங்களா, எதை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் வந்து நமக்கு ஞான பாதத்தில் தான் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் வந்து ஞான பாதத்தில் தான் இருக்கு. இப்போ புதுசாக வந்து எப்படி ஒரு ஒரு லேப்டாப்பை வாங்கி என்கோடிங் பண்ணுறாலோ அதே போலத்தான் நம்முடைய மந்திரங்கள். ஒரு ஒரு அக்ஷரங்களுக்கும் ஒரு ஒரு விதமான சக்திகள் இருக்கு. ஐம்பத்தோரு விதமான அக்ஷரங்களுக்கும் ஐம்பத்தோரு விதமான சக்திகள் இருக்குது அப்படின்னு வாத்துல சுத்தாக்கியத்தில் ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்கார். எப்படி சொல்லியிருக்க? வாத்துல சுத்தாக்கியத்தில் ரொம்ப பிரமாதமாக சொல்கிறார். சிவதத்தே பரோமோக்ஷே பிந்து ரூபந்து ஜாயத்தே பிந்து நாதமுத்பன்னோ நாதாந்தே சக்தி ஜாயத்தே சக்தி ஜாயதே சப்தா சப்தாத் ஜாயதே வாக்பவம் வாக்பவாச்ச கலா ஜாதாக கலாபியோ விகலாஸ்ததா தஸ்மாத் வை வாச்சகோ மந்திரः மந்திரைஹி தைரேவ அபிதீயதே. ரொம்ப பிரமாதமாக ஒரு இதை கொடுத்துட்டோம். அப்படியே ஒரு ஒரு அக்ஷரங்களும் என்னென்ன அந்த அக்ஷரங்களை உச்சரித்தாலே என்ன பலன் அப்படிங்கிறார். அது சொல்லிகிட்டே போனால் நீ மட்டும் சொல்லிட்டே போகலாம். அகாரா சர்வ தெய்வத்தியம் ரத்தம் சர்வ சரீரகம். அகாரங்கிற அக்ஷரம் தான் சுவாமியோட சரீரம். ஆகாரம் சாத் பராசக்தி ஸ்வேதம் ஆகர்ஷணம் பவே. ஆன்னு சொன்ன எழுத்துக்கே அது ஸ்வேதவர்ணம், அந்த எழுத்துக்கு ஆக்கர்ஷண சக்தி உண்டு. இகாரம் விஷ்ணு தெய்வத்தியம் சியாமம் ரக்ஷாகரம் பவே. ஈகாரம் மாயாசக்திஸ்து ஈகாரம் பீத்தம் ஸ்திரீணாம் வசீகரம். உகாரம் உகாரஸ்து வாசுதேவித்யம் கிருஷ்ணம் ராஜவசீகரம். ஊகாரம் பூமி தேவி சியாத் சியாமம் லோக வசீகரம். ஆமாம், பூமாதேவி அப்படிங்கிறோம். அந்த ஊங்கிற எழுத்துக்கு லோக வசீகரம் உண்டு. அந்த ஒரு ஒரு பேருக்கும் அந்த எழுத்துக்கும் உள்ள அந்த அந்த அதுலேயே வாஸ்து அப்படின்னு சொல்லி உகாரம் வருது. பூமி தேவி அப்படிங்கிற பூ வருது. ரிகாரம் ரிகாரம் பிரம்மணோ ஞேயம் பீத்தம் கிரக விநாசகம். பிரம்மா ரிகாரம் இல்லையா? சிகண்டி ரூபம் ரீகாரம் ச ஜனஜ்வர விநாசம். அஸ்வினிபியா ருகுரு செய்வ ஸ்வேதம் ரத்த ஜுராபகம். ஏகாரம் வீரபத்ரம் சாத் பீத்தம் சர்வார்த்த சித்தியதம். இதுக்கு அடுத்ததுதான் நாம் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது. ஓம்காரம் ஈஸ்வரம் வித்யா ஜோதிஹி சர்வ பலப்பிரதம். ஓம்காரமே பகவானுடைய ஈஸ்வருடைய சுரூபம். அந்த ஓம்காரத்தை உச்சாரணம் பண்ணாலே சகல விதமான பலன்களும் கிடைக்கும் இல்லையா? ஓம்காரம் சியா ஓம்காரம் ஈஸ்வரம் வித்யா ஜோதி சர்வ பலப்பிரதம். அதனால சாமி வந்து திருவண்ணாமலை ஜோதி ஸ்வரூபமாக இருந்தார். அதே கார்த்திகை மாதத்துலேயும் இந்த இது கொண்டாடுறது உங்களுக்கு ரொம்ப ஒரு பாக்கியம். ஔகாரம் ஆதிசக்தி சியாத் சுக்லம் சர்வத்திர சித்தியதம். அம்காரம் த மகேசம் சியாத் ரக்தவர்ணம் சுகப்பிரதம். அககாரம் காலருத்ரஞ்சு ரத்தம் பாசன கிருந்தம்.
ராஜாகத்தியம் ககாரம் சாத் பீதம் சிருஷ்டிகரம் பவேத். ககாரம் ஜாங்கவி பீஜம் க்ஷீராபம் பாபநாசனம். இங்கே பாருங்க, நாம் எல்லாம் வந்து கணபதி மெடிடேஷன் சொல்லின்னு இருக்கோம், எல்லாம் சொல்லின்னு இருக்கோம். ஆனால் இவ்வளோ அழகாக சொல்லிருக்கா பாருங்கோ. ககாரம் கணபீஜம் சியாது ரக்தாபம் விக்னநாசனம். அந்த காங்கிற அக்ஷரத்துக்கே விக்னத்தை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால் கணபதினு பேர் வச்சு ஆரம்பிக்கிறாங்க. ககாரம் பைரவம் ஞேயம் முக்தாபம் சதுரநாசனம். நகாரம் காலபீஜம் சாத் காலம் சர்வஜயம் பவேத். சகாரம் சண்டருத்ரம் சாத் அஞ்சனம் திரிபுராந்தகம். சகாரம் பத்ரகாளி சாத் ராஜாவர்த்தம் ஜெயப்பிரதம். ஜகாரம் ஜம்பகா பீஜம் ரக்தாபஞ்ச ஜயாவகம். ஜகாரம் அர்த்தநாரி சாத் சியாமம் ரக்தம் ஜயாவகம். நகாரம் கோடிவிஜேயம் பீத்தம் ரோகவிநாசனம். பிருங்கி ஸ்யாத் தகாரம் து ரக்தம் சர்வசுகாவகம். சகாரம் சந்திரபீஜம் ஸ்யாத் ஸ்வேதம் மிருத்யுவிநாசனம். டகாரம் ச ஏகநேத்திரம் ஸ்யாத் பீத்தம் காலஜயம் பவேத். டகாரம் யமபீஜம் ஸ்யாத் நீலம் மிருத்யுவிநாசனம். நகாரம் நந்தி பீஜம் ஸ்யாத் ரக்தாபஞ்ச அஸ்வசித்திதம். தகாரம் எகைன் வாசுதேவித்யம். தகாரம் வாசுதேவித்யம் ஸ்வேதம் சர்வஜயம் பவேத். தகாரம் தர்மணோஞேயம் குந்தாபம் சாத் ஜெயப்பிரதம். துர்கா பீஜம் தகாரம் ஸ்யாத் சியாமம் சர்வார்த்த சித்திதம். தகாரம் தனதம் புரோக்தம் பீதாபம் ச அர்த்த சித்திதம். நகாரம் ச சாவித்ரி ஸ்யாத் ஸ்பாட்டிகம் பாபநாசனம். பகாரம் பர்ஜனீ பீஜம் பர்ஜ பர்ஜனீய பீஜம் சாத் சுக்லாபம் விருஷ்டிவர்தனம். பாங்கிற அக்ஷரத்தை சொன்னாலே மழை பெய்யுமா? அதனால நிறைய மழை பெஞ்சிருக்கு பொழுது. பகாரம் பாசுதேவித்யம் சாத் ஞானம் பாப நிகர்ந்தனம். பகாரம் து திரிமூர்த்தி சாத் பீத்தம் சர்வார்த்த சித்திதம். பகாரம் பார்கவம் வித்யாது ரக்தம் சர்வார்த்த சித்திதம். மகாரம் மகரம் வித்யாது சியாமம் சர்வஜயப்பிரதம். யகாரம் வாயுதெய்வத்தம் கிருஷ்ணம் உச்சாட்டனம் பவேத். ரகாரம் வன்னி தெய்வத்தியம் ரக்தாபம் சம்ஹிருதிர் பவேத். இந்த ராங்கிற அக்ஷரம் வந்து வன்னி பீஜம், அது உச்சாரணம் பண்ணாலே சம்ஹாரம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது ரத்த வர்ணம் அப்படிங்கிறார். லகாரம் பிருத்திவி தத்துவம் சாத் பீத்தம் ச ஸ்தம்பனம் பவேத். வருணம் சாத் பகாரம் து சுக்லாபம் ரோகநாசனம். லக்ஷ்மி ரூபம் ஷகாரம் சாத் ஹேமாபம் ஸ்ரீகரம் பவேத். சகாரங்கிறதுக்கு லட்சுமி ரூபம் தான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ லட்சுமி மந்திரத்தே வருவாங்க. அப்படி நிறைய தேவையாக இருக்கிறார், நிறையா சொல்லுவோம் எல்லாரும். லகாரம் சகாரம் லக லக்ஷ்மி ரூபம் சகாரம் சாத் ஹேமாபம் ஸ்ரீகரம் பவேத். ஷகாரம் சகாரம் துவாதசாதித்யம் ரக்தாபம் சர்வசித்திதம். சகாரம் வந்து ஆதித்யனுக்கு ரொம்ப பிரீதியான தெய்வம். அதனால தான் பற்றியெல்லாம் உஷா பிரத்யுஷா அந்த பேர் எப்படி வந்துருக்கு பாருங்க. நான் வந்து ஒரு பேர் எதனால் வந்துருக்கு அப்படிங்கிறது வந்து நான் சிந்திச்சு பார்க்குறதில்ல. இது பார்க்கும்போது ஒரு ஒரு அக்ஷரத்துக்கும் இவ்வளோ பலன் இருக்குன்னு பார்க்கும்போது சகாரம் சக்தி ரூபம் சாத்து ரக்தம் ஸ்திதிகரம் பவேது. ஹகாரம் சிவபீஜம் சியாத் சுத்த ஸ்படிக சந்நிபம். இவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க. எதனால் அவங்க மூல மந்திரத்தில் அப்படி சொல்கிறா? ஹகாரம் வந்து ஆகாச பீஜம்னு சொல்கிறா. அது வந்து எவ்வளோ அழகாக கண்ணை கிறிஸ்டல் கிளியராக ஐம்பத்தோரு அக்ஷரத்துக்கு ஐம்பத்தோரு தேவதை. ஹகாரம் சிவபீஜம் சாத் சுத்த ஸ்படிக சந்நிபம். அனிமாதி அஷ்டசித்திஞ்ச புக்தி முக்தி பிரதாயகம். லகாரஞ்ச ஆத்மதத்துவம் சாத் ரக்தாபம் சர்வசித்திதம் வித்யாதத்துவம் க்ஷகாரம் சாத் க்ஷீராபந்து சுகப்பிரதம். இத்யேதாக அதிதேவதாச்ச பலம் வர்ணக்கிரமேனது. அப்போ எந்த அக்ஷரங்களை சொன்னாலும் எல்லாமே மந்திரங்கள் தான். அந்த ஐம்பத்தோரு அக்ஷரத்துக்கும் ஐம்பத்தோரு பலன் இருக்குது. அதனால் இதுக்கு போய் இதுக்கு என்ன அர்த்தமே பார்த்து இருக்கக்கூடாது. அது பத மந்திரமாக இருந்தாலும் சரி, வர்ண மந்திரங்கள். அதனால் சாமி பண்ணும்போதே முதல்ல வர்ண நியாசம் தான் முதல்ல வருதும். அந்த மகாசரசி அந்த மகாலலாட்டே இல்லையா? அப்போ அகாராதி ஷகாரந்தும் வந்து நியாசமே பண்ணுறோம். அப்போ வர்ண பத மந்திர புவன தத்துவ கலா இந்த ஷடத்வமூர்த்தியாக இருந்து சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுறார். இதை வந்து காமிகாகமத்தை ஞானபாதத்தை ரொம்ப அழகாக சொல்கிறார். சுவாமி வந்து எப்படி இருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார். இந்த நாங்கள் வந்து இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டுருவோம். இந்த காமிகாகம ஞானபாதம் முதல் முதல்ல இந்த இன்ஸ்டியூட்லேருந்து கிரிட்டிக்கல் எடிஷன் எடுத்து நாங்கள் நாலு கிரிட்டிக்கல் எடிஷன் கிடச்சிது. அதை எடுத்து இப்போ தான் மொத்தம் பத்தொம்போது படம்லாம் கிடச்சிருக்கு. நாலு படம் மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதே வந்து சாமி வந்து நம்மளோட பேசுகிறார். அவ்வளோ அழகாக சுவாமி வந்து இந்த காமிகாகமத்தை முதல் பாதத்தில் நிறையா விஷயங்களை சொல்கிறார். அதை முக்கியமாக நாலஞ்சு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் அடுத்தடுத்த விஷயத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். ஏன் வந்து ஏன் வந்து சுவாமி வந்து இந்த மந்திர ரூபமாக இருக்கார்? சுவாமியே வந்து அஜிதாகமத்தில் சொல்கிறார், ஆதிமத்தியாந்த விமுக்தா சுபாவா நிர்மல பிரபு சர்வஜா பரிபூர்ணச்ச சிவோஜ்ஞா சிவாகமே.
திக்கராத்யவிச்சின்னோ வாங்மனோ கீதி விக்கிரகா தத் ஞானாதி முக்தி ஸ்யாத் பக்தானாம் ச ஜனார்தன. சாமியோட அனுகிரகத்தினால், சாமியோட அனுகிரகத்தினால், சாமியை பற்றி நினைக்கிறதுனாலும் அவருடைய ஞானத்தை பெறதுனாலையும் மட்டும்தான் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சாமியை சொல்கிறார். தத் பூஜாபி ததாத்யேவ பலாம் இந்திர பதாதிகம். அவர் சாமி பூஜை பண்ணுறதுனால இந்திரனுக்கு மேலான பதவிகள் முதற்கொண்டு கிடைக்கும். பூஜைதோ தேவ தேவி சக பக்தி ஞானம் பிரயட்சதி. சாமியெல்லாம் யாரை பூஜை பண்ணுறாலோ அவர் சாமி வந்து ஞானத்தை தருவார். ஞானேன பக்தி யோகேன வினான்யேகி கர்ம கோட்பி. எவ்வளோ உயிர் கிடைச்சாலும் இந்த ஞானத்துக்கு சமானமாக வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. பிராபியதே நகுச்சித்து முக்தி தஸ்மா லிங்கார்ச்சனம் பரமம். அதனால வந்து சுவாமி வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். லிங்கார்ச்சன சமோ லிங்கார்ச்ச லிங்கார்ச்ச சமோ நாஸ்தி தர்மோத்தர புவனத்தையே. சாமி அர்ச்சனை பண்ணுறது வேறு வேறு உயர்ந்த தர்மம் இந்த மூணு லோகத்திலுமே கிடையாது அப்படிங்கிறார். ஸ்தாபிதேஷு பவேத் சம்யக் ஸ்தாபனம் த்விதம் பவேத் ஸ்தாபனம் ச பிரதிஷ்டா ச ஸ்தாபிதம் ஸ்தாபனம் சில்ப சம்யுதம் பிரதிஷ்டா ச விஹீனை ச மந்திரேனைவ ஹி சா பவேத். இதில் சொல்கிறார். அடுத்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாருமே இந்த ஸ்லோகத்தை எழுதி வச்சுக்கணும். மந்திரரூபி மகாதேவா சிவஹா பரமகாரணம். சுவாமி வந்து மந்திரஸ்வரூபமாக இருக்கார். அதனால தான் அரியோ மூலம் வந்து நம்ம நிறைய மந்திரங்களை அனுப்பி கொடுத்துருக்கார். மந்திரம் சியாத் பரமம் ஞானம் மந்திர வாச்சியா சதாசிவா. மந்திரம் சியாத் பரமம் ஞானம் மந்திர வாச்சியா சதாசிவா. வாச்சிய வாச்சக சம்பந்தோ மந்திரஸ்யாஸ்ய திருஷ்யதே. வாச்சியஸ்ய தேவதேவஸ்ய லோக அனுகிரகஸ்ய ச லிங்கம் சின்னம் சரீரஞ்ச கச்சதேத்த ஜனார்தன. சரீரம் மந்திரமேவம் ஸ்யாத் சப்த பிரம்மேதி சம்யுதம். சரீரம் பிரதமம் கிருத்வா வியக்தாவியக்த பயாத்மகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரங்களை வந்து எப்படி சொ-, எப்படி சொல்லணும்? யதா சரோ தனுசம்ஸ்து எத்தேன தார்த்தி தாவதி ததா பிந்துர வராரோகே உச்சாரேனைவ தாவதி. எப்படி வந்து அம்பு போடும்போது இதில் வச்ச வில்லில் வச்ச உடனே எப்படி அம்பு புறப்பட்டு போதோ உன்னோட மந்திரம் வந்து அந்த அளவுக்கு சக்தி உடைச்சதாக இருக்கணும். அப்படி வந்து தியானத்தோடு நீ மந்திரத்தை ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்பேற்பட்ட அந்த மந்திர கலைகளை எல்லாருக்கும் வருங்கால சந்ததியினருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஐஎஃப்இ சைவ பிரச்சார சபா இது நிறைய ஆர்கனைசேஷன்கள் வருங்கால இளைஞர்களுக்கு இந்த ஆகம நுண்கலைகள், ஏன்னா இது வந்து அவ சிவாச்சாரியர்கள் பூஜை பண்ணுற மனசை மட்டும் தெ தெளிவுபடுத்துறது. யார் யாரெல்லாம் தரிசனம் பண்ண வராளோ அவள் அத்தனை பேருக்கு வந்து அந்த இடத்துல மனசில் சாந்தியும் அமைதியும் கொடுக்குது. ஒரு விலை உயர்ந்த ஒரு படுக்கையை நாம் வாங்கலாம், ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. ஒரு விலை உயர்ந்த புஸ்தகத்தை நாம் வாங்கலாம், ஆனால் ஞானத்தை வாங்க முடியாது. ஒரு விலை உயர்ந்த கடிகாரத்தை வாங்கலாம், ஆனால் காலத்தை யாராலையும் வாங்க முடியாது. அதேமாரி இந்த ஆலய பூஜைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சொல்லுவாள், தசகாரியம் அப்படின்னு சொல்லுவாள் இல்லையா? தத்துவரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம். இந்த பத்தும் இந்த நவதின துவஜாரோகண உற்சவத்தில் இந்த கோவிலுக்கு யார் யாரெல்லாம் தரிசனத்துக்கு வராளோ அவள் அத்தனை பேருக்கும் கிடைக்காது. யார் யாரெல்லாம் கோவிலுக்கு வர முடியலையோ அவளுக்கு அந்த பலன் கிடைக்கிறது. எப்படின்னா சாமியே புறப்பட்டு வெளி வெளியெல்லாம் வராது. அதோடு மட்டுமா சாமியும் தீர்த்தம் ஏறுறார். தீர்த்தத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கணும். பக்தானாம் அனுகிரகாய ஸ்வேச்சா கல்பித மூர்த்தையே அப்படின்னு சொல்கிறார் சுவாமி. ஞானமேவ பரோதர்மா, ஞானமேவ பராத்பரா, ஞானமேவ பரோ பந்து, ஞானமேவ பரோ குரு அப்படின்னு காந்திராம சொல்கிறார். அந்த மந்திர ஞானம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிட்டா அவள் மட்டும் சுத்தமாகாமல் அவள் சுத்தி இருக்கிற not only humans, all ஜீவராசி எல்லா ஆன்மாக்களுக்கும் முக்தி பெறும் பொருட்டு அந்த அவருடைய ஏகாகிர சித்தத்தோடு பகவான் தியானிக்கும் போது எல்லாருக்கும் அந்த இன்பம் கிடைக்கிறது. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது என்று வேறொன்றறியேன் பராபரமே என்று கூறி இந்த உலகத்திலே உள்ள அனைவருக்கும் அந்த எல்லாம் உள்ள சிவபெரும்பருடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி உலகெங்கும் வாழ்கின்ற ஆதி சிவாச்சாரிய சார்பாக பிரார்த்தித்து இந்த வாய்ப்பளித்த அனைத்து உயிர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.